இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் வெவ்வேறு முறைகளில் தீபாவளி கொண்டாடப்படுகிறது. இதற்கு பல்வேறு புராண கால உதாரணங்களும் கூறப்படுகின்றன. தென்னிந்தியாவை பொறுத்தவரையில் நரகாசுரனை கிருஷ்ணன் வதம் செய்த நாளாக தீபாவளி கொண்டாடப்படுகிறது. அதே நேரம் வட இந்தியாவை பொறுத்தவரையில் வனவாசத்தை முடித்துக்கொண்டு அயோத்தியில் ராமர் கால் வைத்த நாளன்று தீப விளக்குகளால் வீடுகளை அலங்கரித்து கொண்டாடியதை தீபாவளியாக கொண்டாடுவதாகவும் கூறப்படுகிறது. தீபாவளி கொண்டாட்டத்தின் போது தென்னிந்தியா மற்றும் வட இந்தியாவில் கடைபிடிக்கப்படும் கலாச்சாரங்களும் மாறுபடுகிறது. உதாரணமாக தென்னிந்தியாவில் இறந்து போன முன்னோர்களுக்கு சடங்குகளை செய்த பிறகு எண்ணெய் குளியல் நடத்துவது என்பது வழக்கமாக உள்ளது. அதே நேரம் வட இந்தியாவில் எண்ணெய் குளியல் இருப்பது போல தெரியவில்லை. தமிழ்நாட்டில் எண்ணெய் குளியல் முடிந்தவுடன் புத்தாடை அணிந்து பட்டாசு வெடிப்பது என்பது வழக்கமாக உள்ளது. காலை உணவாக இட்லியும் ஆட்டுக்கறி குழம்பும் வழக்கமான ஒன்றுதான். ஆனால் வட இந்தியாவை பொறுத்தவரையில் தீபாவளி என்பதை அம்மனுக்கு உகந்ததாக பார்க்கின்றனர். அன்றைக்கு பெரும்பாலான குடும்பங்களில் அசைவ உணவு என்பது கிடையாது. அவர்கள் லட்சுமி பூஜையோடு சேர்த்து ராமர் அயோத்திக்கு திரும்பிய நாளாக அன்றைய தினத்தை பார்க்கின்றனர். ராமர் அயோத்தியில் நுழைந்த நாளன்று லட்சக்கணக்கான தீபங்கள் ஏற்றப்பட்டன. அதன் வெளிப்பாடாக தீப ஒளியேற்றி கொண்டாடுகின்றனர். குறிப்பாக கிழக்கு மாகாணங்களான மேற்கு வங்கம், அஸ்ஸாமில் காளி பூஜை என்ற பெயரில் கொண்டாடுகிறார்கள். அதேபோல் தீபாவளி பண்டிகையை இந்தியர்கள் மற்றும் இந்துக்களை தவிர பிற நாட்டவரும் பிற மதத்தவரும் கூட கொண்டாடும் வழக்கம் இருந்துள்ளது. பழங்கால இந்திய மன்னர்கள் இந்துக்களாக இருந்தாலும் முகலாயர்களாக இருந்தாலும் தீபாவளி போன்ற பண்டிகை காலங்களில் மக்களுக்கு பல சலுகைகளையும் பரிசு பொருட்களையும் அளிப்பதை வழக்கமாக வைத்திருந்தனர். முகலாய மன்னர்களில் சிலர் தீபாவளி போன்ற இந்துக்களின் பண்டிகைகளை ஆதரித்ததாகவும் பசியாக வந்தவர்களுக்கு விருந்து அளித்ததாகவும் வரலாற்று குறிப்புகள் உள்ளன. தமிழ் மன்னர்கள் பண்டைய காலத்தில் ரோம், எகிப்து, பாபிலோன், கிரேக்கம், பாரசீகம் என பல உலக நாடுகளுடன் வர்த்தக தொடர்புகள் இருந்துள்ளன. இந்தியாவிலிருந்து வாசனை திரவியங்கள், மூலிகைகள், யானை தந்தங்கள் எடுத்துச் சென்றதாக வரலாறு கூறுகிறது. அந்த வணிக தொடர்பின் போது இந்தியாவிலிருந்து சென்ற பல வணிகர்கள் இடம்பெயர்ந்த நாட்டில் தீபாவளி பண்டிகையை கொண்டாடியுள்ளனர். ஆகவே பல தேசங்களுக்கும் பரவி உள்ளது தீபாவளி. இது தவிர சீக்கியர்களும் சமணர்களும் கூட இப்பண்டிகையை வெவ்வேறு காரணங்களுக்காக கொண்டாடுகின்றனர். அதாவது சமணர்களை பொறுத்தவரையில் மகாவீரர் மோட்சம் அடைந்த நாள் மற்றும் சீக்கியர்களை பொறுத்தவரையில் சீக்கியர்களின் குருவான குருநானக் பிறந்த நாள் ஆகியவற்றை தீபாவளியாக இவர்கள் கொண்டாடுகின்றனர். இப்போது கூட இந்தியா மட்டுமின்றி இலங்கை, நேபாளம், மியான்மர், சிங்கப்பூர், மலேசியா, பிஜி, வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகளிலும் இந்த பண்டிகையை மக்கள் கொண்டாடுகின்றனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.